குலசேகரபட்டினம் முத்தாரம்மன் கோவில் வரலாறு மற்றும் திருவிழாக்கள் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பாண்டிய நாட்டை ஆண்ட குலசேகர பாண்டிய மன்னனுக்கு அத்தாரம்மன் காட்சி கொடுத்ததால் இந்த ஊருக்கு குலசேகரபட்டினம் என்று பெயர் பெற்றது. முத்தாரம்மன் என்ற பெயர் வர காரணம் அம்மை நோய், முத்து நோய் கண்டவர்களுக்கு அன்னை முத்துக்களை ஆற்றி இறக்கி குணப்படுத்தியதால் இந்த பெயர் வந்தது. வரமுனி என்ற அசுரன் அகத்திய முனிவரை அவமரியாதை செய்ததால் எருமை தலையுடன் மனித உடல் பெற்று மகிஷாசுரனாக மாறும்படி சாபம் பெற்றான். மகிஷாசுரன் பல வரங்கள் பெற்று தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் துன்பம் கொடுத்தான். அசுரனின் துன்பங்களிலிருந்து விடுபட முனிவர்கள் யாகம் செய்தனர். அந்த யாகத்தில் ஸ்ரீ லலிதாம்பிகை அன்னை ஒரு குழந்தையாக தோன்றினார். அன்னை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து வளர்ந்து பத்தாம் நாளில் மகிஷாசுரனை வதம் செய்தார். இந்த நிகழ்வை நினைவு கூறவே தசரா திருவிழா கொண்டாடப்படுகிறது. கோவிலில் அம்மையும் அப்பனும் முத்தாரம்மனும் ஞானமூர்த்தீஸ்வரரும் ஒரே பீடத்தில் அருள்பாலிக்கின்றனர். கர்ப்பகிரகத்தில் சுவாமி அம்பாள் இருவரும் சுயம்பு மூர்த்திகளாக விளங்குகின்றனர். குலசேகரபட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. மைசூருக்கு அடுத்தபடியாக இங்குதான் தசரா திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தசரா திருவிழா புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாள் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இது பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான மகிஷாசூர சம்ஹாரம் பத்தாம் நாள் விஜயதசமி அன்று நள்ளிரவில் கடற்கரையில் நடைபெறும். இந்த விழாவில் பக்தர்கள் காப்பு கட்டி பல்வேறு கடவுள்களின் வேடங்களை அணிந்து விரதம் இருப்பார்கள். காளி, சிவன், முருகன், ஆஞ்சநேயர் போன்ற வேடங்களை அணிந்து வீதி வீதியாக சென்று காணிக்கை வசூலித்து பத்தாம் நாளில் கோவிலில் செலுத்துவார்கள். ஒவ்வொரு நாள் இரவிலும் அம்மன் வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். உதாரணத்திற்கு முதல் நாள் சிம்ம வாகனத்தில் துர்க்கை திருக்கோலம், ஒன்பதாம் நாள் அன்ன வாகனத்தில் கலைமகள் திருக்கோலம் என ஒவ்வொரு நாளும் ஒரு கோலத்தில் அம்மன் அருள் பாலிக்கிறார். தசரா திருவிழா முடிந்த பின்னர் பதினொன்றாம் நாளில் பக்தர்கள் காப்பு களைந்து விரதத்தை முடிப்பார்கள். பன்னிரெண்டாம் நாள் சிறப்பு பாலாபிஷேகத்துடன் விழா நிறைவு பெறும். இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. குலசேகரபட்டினம் முத்தாரம்மன் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோவில் திருச்செந்தூரிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ளது.